அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டு 2026, இந்த 2026ஆம் வருடம் நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது, உண்மையிலேயே இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத A to Z எல்லாத்தையும் கிளியரா அந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். இந்த 2026ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமை திரியோதசி திதியில ரோகிணி நட்சத்திரத்துல சுப யோகத்துல கௌளவ கரணத்துல தமிழ் மாதப்படி 17ஆம் தேதி, அதாவது மார்கழி 17ஆம் தேதி இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்க இருக்கு. இந்த 2026ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எதுன்னா guru peyarchi. குரு வந்து பார்த்தோன்னா 11 வருடம் கழித்து மீண்டும் கடகராசியில வந்து உச்சமாக போறாரு. எனவே இந்த வருஷத்துல ஜூன் 1ஆம் தேதி நிகழ இருக்கிற இந்த guru peyarchi ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த குரு பெயர்ச்சியில 11 வருஷம் கழிச்சு இந்த குரு பகவான் கடகத்துல வந்து உச்சமாகிற அமைப்பு ரொம்ப விசேஷமான அமைப்பு. அதே போல இந்த வருடத்துடைய பிளானட்டரி பொசிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா வருஷத்தோட ஆரம்பத்துல மிதுனத்துல குரு வக்ரத்துல இருப்பாரு. அதன் பிறகு மார்ச் 9 வந்து வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்ணுவாரு. அதன் பிறகு ஜூன் 1ஆம் தேதி guru peyarchiயாகி கடகத்துல வந்து உச்சமாயிடுவாரு. அடுத்தது சிம்மத்துல கேது, கும்பத்துல ராகு. இந்த வருஷத்தோட கடைசியில டிசம்பர் 5ல ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. அதாவது டிசம்பர் 5ல வந்து பார்த்தோம்னா கேது கடகத்துக்கும் ராகு மகரத்துக்கும் டிரான்சிட் ஆயிடுவாங்க. அடுத்தது சனி. சனி மீன ராசியில இருக்காரு. சனி வந்து எந்த சேஞ்சஸும் பண்ணல, எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் பண்ணல. சனி மீனத்துல ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைகிறாரு, அப்புறம் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்றாரு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துருவாரு. அது ஒரு விசேஷமா பார்க்கப்படுது. உச்ச குருவுடைய பார்வையில சனி இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. சோ அதையும் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா எடுத்துக்கலாம். சோ இதுதான் இந்த வருடத்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இந்த பிளானட்டரி பொசிஷனை வச்சு பொதுவா நம்ம குளோபல் லெவல்ல நம்ம வந்து அனலைஸ் பண்ணும்போது நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மமும் காற்று ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பமும் ஆக்டிவேஷன் ஆயிருக்கு. எந்த சுபகிரகத்துடைய பார்வையிலையும் இல்லை. எனவே நெருப்பு சம்பந்தப்பட்ட காற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் குளோபல் லெவல்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உலகளாவிய பாதிப்புகள்ல காற்று, ஆகாயம், நெருப்பு இது சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிப்பு அதிகமா வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதுதான் வந்து இந்த ராகு கேது அப்படிங்கிறது ஐடென்டிஃபை பண்ணுது. அதுலயும் குறிப்பா கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி இது சம்பந்தப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நாடுகள் சற்று அதிகமா பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது வந்து குளோபல் லெவல்ல ஒரு ஜென்ரலா நம்ம பார்த்திருக்கோம். பாவ கிரகங்கள் அமர்ந்திருக்க ஸ்தானத்தின் அடிப்படையில இந்த பலன் நம்ம பார்த்திருக்கோம். இப்போது இந்த ஆங்கில புத்தாண்டு 2026ஆம் வருடம் நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது, எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு, எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு, எதுல நம்ம கவனமா இருக்கணும், எதுல நம்ம நிறைய எஃபோர்ட் போடலாம் அப்படிங்கிறத கிளாரிட்டியா இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும்.
இப்போது இந்த புத்தாண்டு 2026 வருடம் கன்னி ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம டீடெயிலாக கிளியராக பார்க்கலாம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த 2025 வருடம் வந்து எல்லாருக்கும் அந்த அளவுக்கு சிறப்பாக போணுச்சா அப்படின்னா அந்த அளவுக்கு சிறப்பாக போல. காரணம் என்னன்னாக்கா நமக்கு கண்டக சனி நடந்துட்டு இருக்கு. 7ஆம் இடத்துல சனி, திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி, நண்பர்கள் சார்ந்த விஷயம், கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயம், இதுல எல்லாம் ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வை கொடுத்துருப்பாரு. அதே போல தொழில்னு நம்ம எடுத்துட்டோம்னாலும் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. தொழிலையும் வந்து ஒரு பெரிய அளவிலான ப்ராஃபிட் எதுவும் கிடைக்கல. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான். தொழில் அடிக்கடி மாற்றங்களை கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. அதே மாதிரி உத்தியோகத்திலையும் நிறைய பேருக்கு நிம்மதியான அமைப்பு இல்லை. உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு குறை தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருந்த மாதிரியான ஒரு அமைப்பு கொடுத்துருந்துச்சு. சுமை அமைப்புகளும் அதிகமா இருந்துச்சு. வேலையில ஒரு மாதிரி சுமையான ஒரு அமைப்பு தொடர்ச்சியா இருந்துகிட்டு இருந்துச்சு. அடுத்தது நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா சரியான சாப்பாடு கிடைக்கல, டயத்துக்கு சாப்பிட முடியல, டயத்துக்கு தூங்க முடியல, ஒரு நிம்மதியான இரவு அப்படிங்கிறது பெருசா இல்லை. அயன சயன போஜனம் இதுல வந்து பாதிப்பை கொடுத்துட்டாரு 12ல இருக்கிற கேது. அதே மாதிரி பொருளாதார ரீதியா ஒரு ஸ்டேபிள் இல்லாத ஒரு அமைப்பு, பொருளாதாரம் வந்து பெரிய தடையா இருந்துச்சு. நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறோம்னா அதுக்கு பொருளாதாரம் தான் முதல் தடையா இருந்திருக்கும். ஸோ இப்படிதான் இந்த 2025 நமக்கு ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வா கொண்டுட்டு போனுச்சு. இருந்தாலும் 2025 வருடம் நமக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். 2025ல வந்து பார்த்தோன்னா அளவு கடந்த அதிகப்படியான நல்ல அனுபவ பாடங்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சது. இப்போ இந்த 2026 வருடம் நமக்கு எதன் வகையில ஃபேவரா இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 2025ஓட 2026 நம்ம கம்பேர் பண்ணும்போது குரு நமக்கு ரொம்ப ஃபேவரா வராரு. குரு வந்து பார்த்தோன்னா நமக்கு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்துல ஜூன் 1ல இருந்து வந்து உச்சமாயிடுவார். ஸோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பலமான ஒரு அமைப்பு. அதே மாதிரி கண்டக சனியுடைய பாதிப்பு எல்லாம் ஜூனுக்கு மேல குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா குருவுடைய பார்வை சனி மேல பதிஞ்சிரும். அதுவும் உச்ச குரு சனி பகவானை பார்க்கறது ரொம்ப சிறப்பு. எனவே கண்டக சனியுடைய பாதிப்பு, கடுமையா இருக்கக்கூடிய சிந்தனை குழப்பம், இதெல்லாம் பார்த்தோன்னா ஜூன் 1க்கு மேல குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து பிளானட்டரி பொசிஷன்ல வந்து ராகு கேது நமக்கு வந்து 6ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் இருக்க போறாங்க. இந்த வருஷத்துல major of the time period வந்து பார்த்தோன்னா ராகு 6ஆம் இடத்துலையும் கேது 12ஆம் இடத்துலையும் இருப்பாங்க. டிசம்பர் 5ல ராகு கேது தன்னுடைய போர்ஷனை வந்து சேஞ்ச் பண்றாங்க. அதாவது கேது லாபஸ்தானத்துக்கும் ராகு 5ஆம் இடத்துக்கும் டிரான்சிட் ஆவாங்க. ஸோ அதுவும் நமக்கு பெருசா டிமெரிட்லாம் இல்லை. இது நமக்கு வந்து ஓரளவுக்கு மெரிட்டான ஒரு அமைப்பு தான், ஒரு பாசிட்டிவான ஒரு சைனை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அதனால கன்னியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா இந்த வருஷத்துல முதல் 5 மாதம் கொஞ்சம் ஆசிலேஷனா இருக்கும். பெருசா நினைச்சதை செய்ய முடியாம ஒரு மாதிரி குழப்பமா போற மாதிரி இருக்கும். 2025ஓட அந்த கண்டினியூட்டி வந்து இந்த வருஷத்துல முதல் 5 மாதம் மே மாதம் வரைக்கும் இருக்கும். மே மாதத்துக்கு பிறகு எக்ஸாக்டா சொல்லணும்னா ஜூன் 1க்கு பிறகு குரு பெயர்ச்சிக்கு பிறகு நமக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் அப்படியே தலைகீழா மாறும், நமக்கு ஃபேவரா மாறும். நமக்கு இருக்கிற பிரச்சனை வரைக்கும் நமக்கு ஃபேவரா மாறிடும். ஏன்னா குரு வந்து ஸ்தான பல நிலையாகிய அதி உச்ச நிலை ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பை அடைய போறாரு. அதுவும் 11 வருஷம் கழிச்சு இந்த 2026ல ஜூன் மாதத்துல வந்து உச்சமாகிறாரு. எனவே இது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜ்.
எனவே இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 5 மாதம் எல்லாத்துலயும் கொஞ்சம் கவனமா இருங்க. எதுலையும் அவசரப்பட வேண்டாம், எந்த மாற்றமும் செய்ய வேண்டாம். தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, நண்பர்கள் சம்பந்தமான விஷயம், பொருளாதாரம் சம்பந்தமான விஷயம், பணம் கொடுத்தல் வாங்கல், கடன் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில இன்வெஸ்ட் பண்றது, ஜாப் சேஞ்ச் பண்றது, ஜாப்ல ப்ரொமோஷன் எதிர்பார்க்கறது. ஸோ இந்த ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம எந்த ஒரு மாற்றமும் இல்லாம இருக்கிறத ஜஸ்ட் நகர்த்துங்க முதல் 5 மாதம். ஜூன் மாசத்துக்கு பிறகு, அதாவது மே மாசத்துக்கு பிறகே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஜூன் மாசத்துல இருந்து அது நல்ல ஆக்டிவ் ஆக ஆரம்பிச்சிடும். எனவே ஜூன் மாசத்துல இருந்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யலாம். மைண்ட்ல இருக்கிற சிந்தனை குழப்பம் அப்படியே முதல்ல குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா சனியுடைய பார்வை ஜென்மத்துல இருக்கு. இப்போ வந்து மைண்ட் வந்து ஒரு ஃப்ரீயாவே இருக்காது. ஆல்ரெடி பார்த்தோன்னா ஒரு மாதிரி ப்ரெஷரா இருக்கும். அடுத்து என்ன, நம்ம அடுத்தது என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு குழப்பம். அதுவும் யங்ஸ்டர்ஸா இருக்கீங்கன்னா ஒரு பய உணர்வு, எதிர்காலம் பற்றிய பய உணர்வு கடுமையா இருக்கும். இதுவே நீங்க ஒரு மிடில் ஏஜ்ல இருக்கீங்க, அதாவது ஒரு 30ல இருந்து ஒரு 50க்குள்ள இருக்கீங்கன்னாக்கா பிள்ளைகளுடைய எதிர்காலம், பிள்ளைகளுடைய மாற்றம், அடுத்தது நம்முடைய ரிட்டையர்மெண்ட் எப்படி பிளான் பண்ணலாம், இப்படி இது சம்பந்தமான யோசனைகளை வந்து இந்த ஜென்மஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான் கொடுத்துருவாரு. ஏதோ ஒரு விதத்துல சிந்தனையில கலக்கத்தையும் குழப்பத்தையும் கவலையும் மாத்தி மாத்தி கொடுப்பாரு. இதெல்லாம் ஜூன் மாசத்துக்கு பிறகு நிவர்த்தியாகும். இப்போ இருக்கக்கூடிய அந்த குழப்பம், கலக்கம், கவலை இது எல்லாத்துக்கும் ஜூன் 1க்கு பிறகு ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும், ஒரு சொல்யூஷன் கிடைச்சிரும். அது நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவா நான் பாக்குறேன். அடுத்தது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய குழப்ப அமைப்புகள் எல்லாமே சரியாயிடும். ஜூன் 1க்கு பிறகு நிறைய பேருக்கு திருமண முயற்சியில நல்ல செய்தி கிடைச்சிரும். சனி 7ல இருந்து தடைப்படுத்தினாலும் குரு பார்வை வந்து நமக்கு வந்து 3, 7, 11 இந்த ஸ்தானங்கள் எல்லாம் இயக்குது. சோ திரிகோணங்கள், அதாவது காம திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3, 7, 11 இந்த ஸ்தானங்கள்லாம் குருவுடைய ஆதிக்கத்துல வர்றதுனால இந்த வருஷத்துல நிறைய பேருக்கு திருமண முயற்சியில ஒரு சுப செய்தி கிடைச்சிரும். நிறைய பேருக்கு திருமணம் நடக்கும். ஜூன் 1க்கு பிறகு இந்த சுப செய்தியை நீங்க தாராளமா எதிர்பார்க்கலாம். அதே போல நீங்க வந்து இந்த திருமண முயற்சியில இருக்கீங்கன்னா இப்போவே ஜனவரில இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணி ஜூன் 1க்கு பிறகு அந்த திருமணத்தை பிக்ஸ் பண்றதுக்கான ஐடியாவை நீங்க பண்ணிக்கலாம். எனவே திருமண முயற்சி ஒரு சுபத்துவமான ஒரு செய்தியை கொடுக்குது இந்த வருஷத்துல. அடுத்து திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை, குழப்பம், கலக்கம், கவலை எல்லாம் சரியாயிடும். வாழ்க்கை துணையால ஏற்பட்ட மன உளைச்சல்லாம் சரியாகும். வாழ்க்கை துணைக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை இருந்தா அது நிவர்த்தி ஆயிடும். அடுத்தது நம்ம பார்த்தோம்னா நண்பர்களோட ஏற்பட்ட பிரச்சனை, நண்பர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல் இதெல்லாம் சரியாயிடும். சண்டை போட்டுட்டு பிரிந்த நண்பர்கள்லாம் இப்போ ஒண்ணு சேருவாங்க. பழைய நண்பர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் இந்த வருஷத்துல நமக்கு ஜூனுக்கு பிறகு இருக்கக்கூடிய சுபத்துவமான மாற்றங்கள். ஆனா ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா, நிதானமா, அவசரம் இல்லாம அப்படியே இருக்கிறத நகர்த்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஜூன் 1க்கு பிறகு எல்லாமே உங்களுக்கு மிராக்கிளா மாறும். உடைய முயற்சிகள் அனைத்து வெற்றியாகும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தை குரு பார்த்துடுறாரு, அதுவும் உச்ச குரு பார்க்கிறார். எனவே முயற்சி ஸ்தானம் நல்லா ஆக்டிவ் ஆகுது. புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுத்துரும். புதுசா நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் அது கிளிக் ஆயிடும். அதுல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைச்சிரும். அதே போல இளைய சகோதர சகோதரிகளால் ஆதாயம் உண்டு. இளைய சகோதர சகோதரிகளோடு ஏற்பட்ட மன வருத்தங்கள் எல்லாமே சரியாகும். இளைய சகோதரத்துவத்துக்கு சுப நிகழ்வு, சுப மாற்றம் ஏதாச்சும் இந்த வருஷத்துல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா உண்டு. அவர்களால சுப விரை செலவுகள் ஏற்படுறதுக்கான சான்சஸ் அதிகபட்சம் உண்டு. நீங்க இழந்த தைரியம் உங்களுக்கு திரும்ப கிடைச்சிடும். தைரிய அபிவிருத்தி உண்டாகும். ஒரு விஷயத்துல கான்பிடண்டா ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு இந்த வருஷம் வந்து ஜூனுக்கு பிறகு உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்து இந்த வருஷத்துல நிறைய பேருக்கு குறுகிய கால பயணம் அப்படிங்கிறது சிறப்பான முறையில இருக்கும். அந்த குறுகிய கால ஆதாயம் அப்படிங்கிறது சிறப்பான முறையில் இருக்கும். பயணத்தின் மூலமாக லாபமும் பயணத்தின் மூலமாக ஆதாயமும் அடையக்கூடிய ஒரு சிறப்பான வருடம் இது. அடுத்து இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய தடுமாற்றங்கள் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தை குரு வந்து ஆக்குபை பண்ணிடுறாரு. குரு வந்து நமக்கு கேந்திர ஸ்தானங்களுக்கு அதிபதியா வந்துடுறாரு. அதாவது வந்து பார்த்தோன்னா 4, 7க்கு அதிபதியா வருவார். அவர் வந்து லாபஸ்தானத்துல உச்சமாகிறது யோகமான அமைப்பு தான். எனவே லாபத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பொருளாதார அபிவிருத்தியை கொடுத்துருவார். பொருளாதாரம் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். கடன் பிரச்சனை எல்லாம் இருக்குன்னா இந்த வருஷத்துல ஜூனுக்கு பிறகு அந்த கடன் சுமையை குறைக்க ஆரம்பிச்சிருவீங்க. அடுத்தது நம்ம பாக்குறது வந்து பார்த்தோன்னா விரைய செலவு தொடர்ச்சியா இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால கையில வர பணம் கையில நிக்காது, தொடர்ச்சியா விரயமாயிட்டே இருக்கும். அதை சுப விரயமா கன்வெர்ட் பண்ணிக்கிறது நம்ம கையில இருக்கு. கையில ஏதாச்சும் நல்லா பல்கா அமௌண்ட் வருதுன்னா அது நல்ல விஷயம், ஒரு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட். குறிப்பா கோல்டு வாங்குறது. இந்த வருஷத்துல குரு உச்சமாகிறதுனால நிறைய பேருக்கு கோல்டு வாங்குற பிராப்தம் உண்டு. அதனால தங்க அணிகலன்கள் ஏதாச்சும் வாங்கலாம், தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம், மேலும் திருமண விசேஷங்கள் நடத்துறது, பிள்ளைகளுக்கு சுபமாற்றம் பண்றது. சோ இப்படி வந்து உங்களுக்கு வரக்கூடிய செலவை சுப விரய செலவா மாத்திக்கோங்க. ஏன்னா 12ல இருக்கிற கேது தொடர் விரய செலவை கொடுத்து மாத்தி மாத்தி நம்மள வந்து ஒரு மாதிரி பொருளாதாரத்துக்காக அலைய வைக்கும். ஆனா அதனால வரக்கூடிய பொருளாதாரத்தை சுப விரயமா கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இந்த வருஷத்துல மேக்சிமம் சுப விரயமா கன்வெர்ட் ஆயிடும். அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். ஜூன் மாதம் வரைக்கும் பார்த்தோன்னா, அதாவது எக்ஸாக்டா சொல்லணும்னா மே மாதம் வரைக்கும் பார்த்தோன்னா நமக்கு வந்து தண்ட விரய செலவா போற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா ஜூன்ல இருந்து பார்த்தோன்னா நமக்கு அப்படியே எல்லாமே சுப விரயமா கன்வெர்ட் ஆயிடும். எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான பொருளாதாரத்தை லாபத்துல இருக்கிற குரு பகவான் நமக்கு சிறப்பான முறையில கொடுத்துருவாரு. அடுத்தது நிறைய பேருக்கு இந்த வருஷத்துல புதுசா வீடு வாங்குறது, புதுசா நிலபுலங்கள் வாங்குறது, புதுசா வண்டி வாகனம் வாங்குறது, அல்லது பழைய வண்டியை கொடுத்துட்டு புதுசா வேற ஏதாச்சும் வண்டி வாங்குறது. ஸோ இது போன்ற சுப விரய செலவுகள் அப்படிங்கிறது இந்த வருஷத்துல இருக்கும். ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு மெரிட் தான், டிமெரிட்லாம் எதுவுமே இல்லை. அடுத்தது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி கிடைச்சிடும். ஏன்னா 5ஆம் இடம் சுபத்துவமாகுது. அதுவும் குருவுடைய பார்வையில வந்து 5ஆம் இடம் வந்து அதீத சுபத்துவமாகுது. குருவுடைய சமசப்தம பார்வையில 5ஆம் இடம் இருக்கும். அதுலயும் காரக கிரகமாகிய குரு வலுக்கிறாரு. குரு பகவான் உச்சத்தாரை அடைகிறாரு. எனவே இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் இல்லைன்னு கவலைப்பட்டு இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் குழந்தை பாக்கியம் தாராளமா கிடைச்சிடும். அதனால குழந்தை பாக்கியத்துக்கான அந்த முயற்சிகளை கான்பிடண்டா பண்ணுங்க. அதுல சுப செய்தி கண்டிப்பா இந்த வருஷத்துல கிடைச்சிடும். அடுத்தது பிள்ளைகள் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய வருத்தம், கவலை, இது எல்லாத்துக்கும் ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி இருக்கக்கூடிய கவலைகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். பிள்ளைகளுக்கு சுப மாற்றம், சுப விஷயம் ஏதாச்சும் இந்த வருஷத்துல பண்ணுவீங்க. அவங்களுடைய வயசுக்கு தகுந்த சுப மாற்றம், சுப விசேஷம், சுப விரய செலவு இந்த வருஷத்துல பிள்ளைகளால டெஃபினட்டா காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளால உங்களுடைய பெயர் புகழ அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமா இருக்கும். அடுத்தது புத்தி தெளிவு உண்டாகும். ஜூன் 1க்கு பிறகுலாம் பார்த்தோன்னா நல்லா கான்பிடண்டா யோசிப்பீங்க, தெளிவான சிந்தனைக்குள்ள வந்துருவீங்க. புத்தியில இருக்க கலக்கம் தெளிவாயிடும். ஏன்னா அந்த 5ஆம் இடத்தை புத்தி ஸ்தானம் சொல்லுவோம். 5ஆம் இடம் சுபத்துவம் அடைகிறதுனால புத்தி தெளிவு உண்டாகும். எடுக்கிற முடிவுகள் தெளிவா இருக்கும். பயணிக்கிற பாதைகள் சிறப்பா இருக்கும். இதன் மூலமா நல்ல ஒரு ஏற்றம் அப்படிங்கிறது டெஃபினட்டா கன்னிக்கு உண்டு. அடுத்து பூர்வீக சொத்து, குலதெய்வம் சார்ந்த விஷயம், இதுல இருந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கம், பிரச்சனை இதெல்லாம் வந்து விலகி பூர்வீக சொத்தை அனுபவிக்கிறதுக்கான பாக்கியம் கிடைக்கும். பம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ்னு ஏதாச்சும் போயிட்டு இருக்குன்னா அதுல இப்போ உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். எனவே பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் விலகக்கூடிய ஒரு வருடம். பூர்வீக சொந்த பந்தங்கள்லாம் இப்போ ஒண்ணு சேருவாங்க. ஏதோ ஒரு சுப நிகழ்வு குடும்பத்தில் நடக்கும், அதுக்காக பூர்வீக சொந்த பந்தங்கள் எல்லாம் ஒண்ணு சேருவாங்க. சோ அதுக்கு இந்த வருஷம் வந்து ரொம்ப ஃபேவரா இருக்கு. குலதெய்வத்துல இருந்த தடை தாமதம், குலதெய்வத்தை வழிபட முடியாம இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். குலதெய்வ அருள் இந்த வருஷத்துல சிறப்பான முறையில கிடைக்கும். ஏன்னா சனியும் நல்லா இருக்காரு, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா குருவும் வந்து உச்சத்தாரை அடைகிறாரு, ஐந்தாம் இடமும் சுபத்துவம் ஆகுது. எனவே இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குலதெய்வத்துடைய அனுகிரகம் அருள் அப்படிங்கிறது சிறப்பான முறையில கிடைக்கும். அடுத்து காதல் உறவு திருமண உறவா கன்வெர்ட் பண்றது, இது சம்பந்தமான விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஐந்தாம் இடம் சுபத்துவமா இருக்கு. எனவே காதல் உறவுல வெற்றி உண்டு. காதல் விவகாரங்கள் இருந்த குழப்பம் குளறுபடிலாம் சரியாகும். காதல் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு ஃபேவரான ரிசல்ட் உண்டு. அதை திருமணமா கன்வெர்ட் பண்றதுல சில தாமத அமைப்பை காமிக்குது. ஏழுல இருக்கிற சனி பகவான் இந்த திருமண முயற்சியை வந்து தாமதப்படுத்துவார். ஆனா ஜூன் 1க்கு பிறகு நிறைய பேருக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கான பிராப்தம் உண்டு. ஏன்னா ஐந்தாம் இடம் ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்த்துடுறாரு. என்னதான் ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவோம். குரு எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்த சுபத்துவப்படுத்துவாரு. அந்த இடத்துல என்ன தோஷம் இருந்தாலும் அத்தனை தோஷங்களும் நீங்கிடும். எனவே குரு பார்வையில வரக்கூடிய அந்த சனி பகவான் பெருசா தாமதத்தையோ பிரச்சனையோ கொடுத்துட மாட்டாரு. இந்த வருஷத்துல மே மாதம் வரைக்கும் ஒரு மாதிரி குழப்பமா போகும். ஆனா மே மாசத்துக்கு பிறகு சுப செய்தி தாராளமா கிடைச்சிடும். எனவே காதல் உறவு திருமண உறவா நிறைய பேருக்கு கன்வெர்ட் ஆயிடும். அதுல ஒரு சுப செய்தி, ஒரு பாசிட்டிவான சைன் ஃபேமிலி சைட்ல இருந்து நமக்கு கிடைச்சிடும். ஸோ இது வந்து நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்தது மூத்த சகோதர சகோதரிகளால ஆதாயம் உண்டு. உங்களுடைய எண்ணங்களும் ஆசைகளும் நீண்ட நாளா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகள்லாம் இந்த வருஷத்துல நிறைவேறும். ரொம்ப நாளா ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க. நான் புதுசா கார் வாங்கணும், புதுசா இடம் வாங்கணும், புதுசா வீடு வாங்கணும், நான் விரும்பினவங்களை கல்யாணம் பண்ணணும், இப்படி என்னவா வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணணும், பிள்ளைகளுக்கு சுப மாற்றம் ஏதாச்சும் பண்ணணும், இப்படி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்ட விஷயம் இப்போ நிறைவேற ஆரம்பிக்கும். ஏன்னா 11ஆம் இடத்தம் உங்களுடைய ஆசைகளை குறிக்கக்கூடிய இடம். அதுல குரு வந்து அமரும் போது அந்த ஆசைகளை நிறைவேற்றுவார். எனவே நீண்ட நாளா நீங்க ஆசைப்பட்ட விஷயம் நிறைவேறக்கூடிய ஒரு வருடமா இருக்கும். ஸோ இதை நான் வந்து இந்த வருஷத்துல ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்த இந்த வருஷத்துல எதுல வந்து நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பொருளாதாரம். கைக்கு வர பணத்தை சுப விரயமா மாத்தீங்கன்னு நான் சொல்லிட்டேன். அப்படி கைக்கு வர பணத்தை நீங்க அப்படியே கையிலேயே வச்சிருந்தீங்கன்னா அது தண்ட விரய செலவா கன்வெர்ட் ஆயிடும். எனவே 12ல இருக்கிற கேது தொடர் விரய செலவுகளை கொடுப்பாரு. நிறைய பேருக்கு மருத்துவ செலவுகளை அதிகமா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 12ஆம் இடம் வந்து மருத்துவமனையை குறிக்கக்கூடிய இடம், 6ஆம் இடம் நோயை குறிக்கக்கூடிய இடம். 6ல இருக்கிற ராகு வந்து நோயை அழிப்பார், நோயை வந்து வளர்க்க மாட்டார், நோயை அழிப்பார். உங்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக என்ன பிரச்சனை இருந்தாலும் அது இப்ப தீரக்கூடிய ஒரு வருடம். அது தீரணும்னா நம்ம மருத்துவமனைக்கு போகணும், அதுக்கான ரெமடிஸ் நம்ம எடுத்துக்கணும், அதுக்கான நிவர்த்தி எடுத்துக்கணும் இல்லையா? அதனால வந்து மருத்துவ செலவு இந்த வருஷத்துல அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் நான் டிமெரிட்லாம் சொல்ல மாட்டேன். உங்க ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகுறது வந்து ஒரு பெஸ்டான விஷயம் தான். எனவே அப்படி ஏதாச்சும் ஹெல்த் ரீதியாக உங்களுக்கு ஏதாச்சும் ட்ரபிள் இருக்குன்னா அதை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணுங்க. மருத்துவமனைக்கு அடிக்கடி போறோம், மருத்துவ செலவு அதிகமா இருக்குன்னு கவலைப்பட வேண்டாம். அந்த தேக ஆரோக்கிய பிரச்சனையிலிருந்து மீண்டு ஒரு தெளிவான நிலைக்கு வந்துருவீங்க. ஸோ அது நான் உங்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவா தான் பாக்குறேன். இருந்தாலும் மருத்துவமனை செல்ல வேண்டிய அவல நிலை இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை நம்ம கொஞ்சம் மைனஸாகவும் எடுத்துக்கலாம். எனவே தொடர் விரய செலவுகள் இருக்கும். கைக்கு வர செலவை சுப விரய செலவா நீங்க மாத்திக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம். அடுத்தது நம்ம பாக்குறது டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. அயன சயன போஜனம் இது அப்படியே கொஞ்சம் கெடக்கூடிய ஒரு அமைப்பு. ஆன்மீக யாத்திரை போகணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகமா வரும். ஆன்மீக பயணங்கள் அதிகமா மேற்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது சுபத்துவம் தான். இருப்பினும் எதுலையும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு மனநிலை இது கொடுத்துருக்கும். மாறி கோவில் குளம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீகமாவே போற மாதிரியான ஒரு சிந்தனை அதிகமா கொடுக்கும். எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது, ரொம்ப டல்லா போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை இந்த 12ல இருக்கிற கேது கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய கால் பாதத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். கால் பாதங்கள் அடிபடாம, கால் பாதங்கள் ஏதாச்சும் பாதிப்பு வராம கொஞ்சம் பாத்துக்கிறது சிறப்பு. டயத்துக்கு சாப்பிட்டு டயத்துக்கு தூங்குங்க. ஃபுட்டுல கொஞ்சம் அதிகமா கவனம் செலுத்துங்க. ஏன்னா அந்த நேரத்துல வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஏதாச்சும் வரலாம். செரிமான கோளாறு, நேரம் கடந்து சாப்பிட்றதுனால வயிற்றுல புண்ணு வருது, அல்சர் பிரச்சனை வருது, இது போல ஏதாச்சும் ட்ரிபிள் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. எனவே உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல வயிறு சம்பந்தமான விஷயம், உடைய உணவு முறை, உடைய செரிமான மண்டலம் இதெல்லாம் ப்ராப்பரா இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. கரெக்டா ஷெட்யூல் பண்ணி டயத்துக்கு சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. எளிமையா செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை அதிகமா எடுத்துக்கோங்க. நல்ல காய்கறி, பழம் வகைகள், பருப்பு வகைகள் இதெல்லாம் அதிகமா எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்தது நம்ம பார்க்கறது, இந்த வருஷத்துல கூட்டு தொழில்னு எதுலையும் இறங்கிடக்கூடாது. நண்பர்களோட நான் பார்ட்னர்ஷிப் போட்டு பிசினஸ் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னாக்கா மே மாசம் வரைக்கும் அவசரப்படாம இருங்க. மே மாசத்துக்கு பிறகு கூட குரு பார்வையில அந்த சனி பகவான் வந்துருவாரு. எனவே மே மாசத்துக்கு பிறகு கூட அப்படி அந்த சிந்தனை இருக்குனாக்கா அதை நீங்க செயல்படுத்தி பார்க்கலாம். அதுவும் ஸ்மால் லெவல்ல தான் இன்வெஸ்ட் பண்ணணும், ஹை லெவலில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த நேரத்தில் பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ் பண்றதுலாம் ஃபேவரா இல்லை. அதே மாதிரி நண்பர்கள், நட்பு வட்டாரம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த வருஷத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா நண்பர்கள், நட்பு வட்டாரத்தோட ஒரு மாதிரி மனக்கசப்பு, மன வருத்தங்கள் வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. மேலும் திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணை சம்பந்தமான விஷயம் இதுல எல்லாம் மே மாதம் வரைக்கும் கவனமா இருக்கணும். மே மாசத்துக்கு பிறகு எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். மே மாதம் வரைக்கும் அவசரம் இல்லாம, அவசர முடிவு இல்லாம கொஞ்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் பொறுமையா நகர்த்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்டான ஒரு ஆப்ஷனா இருக்கும். டக்கு டக்குன்னு இப்போ கோவம் வரும். எதுக்கு கோவப்படுறோம்னு நமக்கும் புரியாது, ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கும் தெரியாது. கோவ உணர்வு அதிகமா தூண்டும் ஏழுல இருக்கிற சனி. எனவே கொஞ்சம் பொறுமையா செயல்படுறது சிறப்பு. அடுத்தது தொழில், உத்தியோகம் இது சம்பந்தமான விஷயங்கள்ல சுமை அமைப்பு இருக்கும். ஜூன் மாதம் வரைக்குமே இந்த சுமை அமைப்பு இருக்கும். ஜூன் மாதத்துக்கு பிறகுதான் உங்களுக்கு வந்து தொழில் உத்தியோகத்துல ஒரு சிறந்த மாற்றம் உண்டாகும். ஜூன் மாசம் வரைக்கும் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஹை ரிஸ்க் எடுக்காம, அதிக லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம, ஜாபை சேஞ்ச் பண்றேன், ஜாப்ல நான் ப்ரமோஷன் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எதிர்பார்ப்புகளை அதிகப்படுத்திக்காம கொஞ்சம் நியூட்ரலாவே டிராவல் பண்ணுங்க. ஜூன் மாசத்துக்கு பிறகு நீங்க போட்ட எஃபோர்ட்டுக்கான அத்தனை அங்கீகாரமும் உங்களுக்கு சிறப்பான முறையில கிடைச்சிரும். அடுத்த இந்த வருஷத்துல தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தந்தையாருடைய தேக ஆரோக்கியம், தந்தையாருடைய உறவு நிலை, தந்தை வழி உறவுகள் சார்ந்த விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதுல ஏதாச்சும் வருத்தங்கள் வந்து நீங்க வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது நம்ம பாக்குறது ஓவரா திங்க் பண்றதை குறைச்சுக்கோங்க. ஏன்னா சிந்தனை குழப்பம் கடுமையா இருக்கும். எதையும் ஓவரா திங்க் பண்ணீங்கன்னா அதுல ஒரு முடிவு எடுக்க முடியாது. அடுத்தது உங்களால என்ன ஒரு ஆக்ஷன் பண்றது அப்படிங்கிற ஒரு தெளிவுக்கு வர முடியாது. எனவே ஓவரா யோசிக்கிறத குறைச்சிக்கோங்க. அதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. மைண்டை கிளியரா வச்சுக்கோங்க, அமைதியா வச்சுக்கோங்க. ஒரே நேரத்தில் 10-15 விஷயத்தை போட்டு மைண்டுக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க வேண்டாம். மைண்டை கொஞ்சம் பீஸா காமா வச்சுட்டு கொஞ்சம் டிராவல் பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு பெஸ்டான ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது சனியுடைய பார்வை 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால வண்டி, வாகனம், வீடு சம்பந்தமான விஷயம் இதுக்கெல்லாம் ஏதாச்சும் விரைய செலவு வந்துட்டு போகலாம். மே மாசம் வரைக்கும் இந்த வண்டி, வாகனம், வீடு, நிலபுலங்கள், அதே போல வந்து பார்த்தோம்னா தாயார் சம்பந்தமான விஷயம், தாயாருடைய தேக ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், தாய் வழி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கால்நடைகள் சார்ந்த விஷயம், ஸோ இதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சனியுடைய பார்வை, அதுவும் 10ஆம் பார்வை நமக்கு 4ஆம் இடத்துல விழுது. எனவே இப்ப நான் சொன்ன பகுதிகளில், நான் சொன்ன அந்த விஷயங்கள்ல ஏதாச்சும் பாதிப்புகள் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது சிறப்பு. அடுத்து இந்த வருஷத்துல எந்த தெய்வத்தை நம்ம வழிபடுறது நமக்கு இந்த வருஷத்துல இருக்கிற பாதிப்பை குறைச்சி ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களுடைய குலதெய்வத்தை நல்லா இறுக்கமா பிடிச்சிக்கோங்க. ஏன்னா வந்து 5ஆம் இடம் நல்ல பலம் அடையுது, 5ஆம் இடம் அதீத சுபத்துவம் ஆகுது, மகிழ்ச்சி மாற்றங்கள் நிறைய இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த வருஷத்துல உங்களுடைய குலதெய்வத்தை மனம் உருகி வழிபட்டு குலதெய்வத்துடைய அருளை பெற்றுக்கொள்வது சிறப்பு. அடுத்தது நம்ம பார்க்கறது, அதிகமா செலவு இருக்கு, தண்ட விரைய செலவு இருக்கு, தேக ஆரோக்கியத்துல ஒரு தெளிவு இல்லை அப்படின்னா மனித முகம் இல்லாத தெய்வங்களாகிய விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இது வந்து உங்களுக்கு சிறப்பு. ஸோ இந்த தெய்வங்களை வணங்குறது உங்களுக்கு ஒரு தெளிவையும் ஒரு ஏற்றத்தையும் பெற்றுக் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் உங்களுடைய குலதெய்வம், அடுத்தது விநாயகர், ஆஞ்சநேயர். ஸோ இந்த தெய்வங்களை நீங்க இந்த வருஷத்துல வணங்கி வர்றது உங்களுக்கு இந்த வருஷத்துல இருக்கிற கடுமையான பிரச்சனைகள்ல இருந்து ஒரு நிவர்த்தியை பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி இந்த வருஷத்துல பிராக்டிக்கலா ஏதாச்சும் பரிகாரம் பண்ணலாமான்னா உணவு தானம் அதிகமா பண்ணுங்க. அன்னதானம் போடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா பண்ணுங்க. அதுவும் இந்த ஆஞ்சநேயர் கோவில், விநாயகர் கோவில்ல வந்து அன்னதானம் போடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா தாராளமா அதை பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வருஷத்துல உங்க கையால சமைச்சு ரோட்டு ஓரத்துல இருக்கக்கூடிய பசியில வாடி இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு உங்க கையால உணவு தானம் பண்றது சிறப்பு. ஸோ உணவு தானம் தான் பெஸ்டான ஒரு ரெமெடி இந்த வருஷத்துல உங்களுக்கு. ஸோ அதை அதிகமா பண்றது உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அதே போல 4ஆம் இடம் கொஞ்சம் பாதிக்கப்படுறதுனால ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த வருஷம் வந்து கொஞ்சம் டல்லா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு மாதிரி சிந்தனை குழப்பத்தோட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜூன் மாசத்துக்கு பிறகு ஸ்டடீஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். படிப்புல ரொம்ப பின்தங்கி இருக்காங்க, உங்களுடைய பிள்ளை வந்து ஒரு கன்னி ராசியா இருக்காரு, அவர் படிப்புல பின்தங்கி இருக்காரு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா, ஸோ அதுக்கு வந்து பார்த்தோன்னா உங்க பிள்ளைகள் கையால ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு ஏதாச்சும் உதவி பண்றது, அதாவது அவங்களுடைய படிப்புக்கு ஏதாச்சும் உதவி பண்றது, ஏதோ ஒரு பேனா அல்லது ஒரு நோட்டு புத்தகம் இதை மாதிரி ஏதாச்சும் வாங்கி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ இந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது உங்களுடைய பிள்ளைகளுடைய அந்த படிப்புல ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது தென்படும். ஸோ இந்த சிம்பிளான பரிகாரங்களை நீங்க இந்த வருஷத்துல செய்து வரும்போது இந்த வருஷத்துல இருக்கிற பாதிப்புகள் நீங்கி அதீத சுபத்துவமான நல்ல வளர்ச்சிகள் டெஃபினட்டா கிடைக்கும். இந்த வருடம் நம்ம எல்லாருக்குமே ஒரு சிறப்பான மாற்றத்தையும் சிறப்பான ஒரு வளர்ச்சியும் சிறப்பான ஒரு ஏற்றத்தையும் தரட்டும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தித்து இந்த வீடியோவை நிறைவு செய்யற வாழ்த்துக்கள்.
மேலும் இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இது உங்களுடைய ஜனனகால ஜாதக அடிப்படையிலையும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தசா புக்தி அந்தரம் இந்த கால்குலேஷன் அடிப்படையிலையும் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள்ல ஒரு சில டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது இருக்க வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கு. எனவே 100% பலன்களை உறுதிப்படுத்திக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, இப்போ என்ன தசை நடக்குது, உங்களுக்கு யோக தசை நடக்குதா அவயோக தசை நடக்குதா, அதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு இந்த கோச்சார பலன்களையும் நீங்க உங்க ஜனனகால ஜாதகத்தோட சேர்த்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நவ கிரகங்கள் 12 ஸ்தானத்துல அமர்ந்தா என்ன மாதிரியான சிறப்பு பலன்களை தருவாங்க அப்படிங்கிற ஒரு பொது பலன் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அது ஆல்ரெடி நல்லா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்களுக்கு டைம் இருக்கும்போது உங்களுக்கு astrology யில ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. உங்க ஜாதகத்தை வச்சுட்டு அதை நீங்க உங்க கூட எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸ் பண்ணி பாருங்க. ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷனா அது கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 12 ராசி 12 லக்னம் 27 நட்சத்திரத்துக்கான பொது பலன் அப்படிங்கிறது டீட்டெயிலா ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு தெளிவா கொடுத்துருக்கோம். அதுல உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் அப்படிங்கிறது டெஃபினட்டா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அந்த வீடியோவும் பாருங்க. அதுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. மீண்டும் இன்னொரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.